நீட் இல்லாமல் டாக்டர் ஆக முடியுமா? கஷ்டப்பட்டு நீட் எழுதாமல் பன்னிரண்டாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்களை அடிப்படையாகக் கொண்டு டாக்டர் ஆவது சாத்தியமா? டாக்டருக்கு ஈடான மதிப்பும் தேவையும் இருக்குமா? படித்து முடித்தவுடன் வேலைவாய்ப்பு கிடைக்குமா? அப்படி அது என்ன படிப்பு? வாங்க பார்க்கலாம். இன்று நாம் இந்த வீடியோ பதிவில் B N Y S பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். B N Y S Bachelor of Naturopathy and Yoga Sciences. இந்த படிப்பானது இயற்கை மருத்துவம் மற்றும் YOGA பற்றிய செயல்முறை கல்வியாகும். மருந்துகளால் நோயை கட்டுப்படுத்தலாம், ஆனால் இயற்கையால் மட்டுமே நோயை முழுமையாக நிவர்த்தி செய்ய முடியும் என்பதே B N Y S இன் எளிமையான விளக்கம். படிப்பின் நோக்கம். இது ஆயுர்வேதம், ஹோமியோபதி, அக்குபஞ்சர் போன்ற இயற்கை அடிப்படையிலான சிகிச்சை முறைகளை உள்ளடக்கியது. இதில் இயற்கை முறைகளை மட்டுமே பயன்படுத்தி நோய்களை தடுப்பதும் சிகிச்சை அளிப்பதும் முக்கிய நோக்கமாக உள்ளது. படிப்பின் காலம் மொத்தம் ஐந்தரை வருடம். இதில் நான்கரை வருட கல்வியுடன் ஒரு வருடம் இன்டர்ன்ஷிப். பாடத்திட்டம். B N Y S படிப்பில் இயற்கை மருத்துவம், YOGA மற்றும் தற்கால மருத்துவம் தொடர்பான பாடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. முதலாம் ஆண்டில் அனாடமி, பிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி போன்ற பாடங்களையும், இரண்டாம் ஆண்டில் பேத்தாலஜி, மைக்ரோபயாலஜி, YOGA தத்துவம் ஆகிய பாடங்களையும், மூன்றாம் ஆண்டில் கிளினிக்கல் டயக்னோசிஸ், YOGA சிகிச்சை முறைகள், ஹைட்ரோதெரபி, மசாஜ் தெரபி போன்ற செயல்முறை பாடங்களையும், நான்காம் ஆண்டில் சத்துணவியல், மனநலம் மற்றும் மனரீதியான நோய்கள், அக்குபஞ்சர் போன்ற பாடங்களையும் செய்முறை பயிற்சியுடன் விளக்கமாக கற்றுக்கொள்வர். இன்டர்ன்ஷிப். கடைசி ஆண்டில் மருத்துவமனைகளில் இன்டர்ன்ஷிப் பணிபுரிய வேண்டும். இதில் இயற்கை மருத்துவம், YOGA மற்றும் மருத்துவ முறைகள் தொடர்பாக செயல்முறைகளை கற்றுக்கொள்ள முடியும். B N Y S படிப்பிற்கான முக்கிய நோக்கம். இயற்கை முறையில் சிகிச்சை வழங்க முடியும், குறைந்த செலவில் மருத்துவமனைகள் தொடங்கலாம், வெளிநாடுகளில் நல்ல வேலை வாய்ப்புகள், பக்கவிளைவுகள் இல்லாத சிகிச்சை முறையை மக்களுக்கு வழங்கலாம். B N Y S முடித்த பிறகு பணிவாய்ப்புகள். அரசு ஆதரவுடன் இயங்கும் YOGA மற்றும் இயற்கை மருத்துவ ஆய்வகங்களில் ஆராய்ச்சியாளராக பணிபுரியலாம். சுய தொழில் மூலமாக தனியார் இயற்கை மருத்துவ மையம் தொடங்கலாம். ஆரோக்கியம் மற்றும் நலன் மையங்களில் இயற்கை மருத்துவராக பணிபுரியலாம். ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் தனியார் ஆய்வு மையங்களில் நோயாளிகளுக்கு டயட், YOGA மற்றும் வியாதி மேலாண்மை ஆலோசனை வழங்கும் மருத்துவ ஆலோசகராக பணிபுரியலாம். கல்வி நிறுவனங்களில் YOGA மற்றும் இயற்கை மருத்துவ ஆசிரியராக பணியாற்றலாம். சம்பளம் சராசரியாக ஆண்டுக்கு நான்கு லட்சம் முதல் பன்னிரண்டு லட்சம் வரை பெறலாம். மேற்படிப்புகள். B N Y S முடித்த பிறகு தொடர்ந்து உயர்கல்வி ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளலாம். M D Naturopathy, M D yoga சிகிச்சை, எம் டி அக்குபஞ்சர், எம் டி ஆரோக்கிய உணவியல் போன்ற முதுகலை மருத்துவ படிப்புகளை தொடரலாம் அல்லது குறுகிய காலத்தில் தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்பு பெற முதுகலை டிப்ளோமா படிப்புகளும் உள்ளன. இறுதியாக B N Y S என்பது இயற்கை மற்றும் YOGA மருத்துவம் சார்ந்த படிப்பு என்பதால், இது மருத்துவத்துறையில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். தற்காலிக சிகிச்சைகளுக்கு பதிலாக நோயை அடியோடு குணப்படுத்த இயற்கை முறைகளை பயன்படுத்த B N Y S பயனளிக்கும்.
நீங்கள் B N Y S படிப்பை பயில விரும்பினால், சரியான கல்லூரியை தேர்ந்தெடுத்து உங்களது எதிர்காலத்தை வளமாக்குங்கள். மேலும் கல்லூரி சேர்க்கை, கலந்தாய்வு முறைகள், கல்லூரி கட்டணம், கல்வி உதவித்தொகை, கல்வி கடன் போன்ற அனைத்து தகவல்களையும் தெரிந்துகொள்ள இந்த காணொளில் உள்ள தொலைபேசி எண்ணிற்கு அழைக்கவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்துகொள்ள எங்களது யூடியூப் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.